அனைவருக்கும் வணக்கம். This is Mister Muruganandam from BEST ACADEMY, Pattukkottai, Mannargudi மற்றும் அறந்தாங்கி. இது ஒரு மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கான ஒரு இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையம். குரூப் ஃபோர் தேர்வு முதல் குரூப் ஒன் மெயின்ஸ் தேர்வு வரை இலவச பயிற்சி வழங்கப்படுகிறது. மேலும் Madras High Court examination, S S C Staff Selection Commission, R R B, Railway Recruitment Board, bank exams இதெல்லாமே இலவச பயிற்சி கொடுக்குறோம் இப்போ நான் சொன்ன நபர்களுக்கு. சரிங்களா? மற்றவர்களுக்கு மிக மிக குறைவான ஒரு முறை கட்டணத்தில் தேர்ச்சி பெறும் வரை இருபது ஆண்டுகள் ஆனாலும் வேறு எந்த மறைமுக கட்டணமோ நேர்முக கட்டணமோ இல்லாமல் தேர்ச்சி பெறும் வரை பயிற்சி அளிக்கிறோம். ஓகே, இன்றைய திருக்குறள்: வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். பழி வருவதற்கு முன்னே சிந்தித்து தம்மை காத்து கொள்ளாதவருடைய வாழ்க்கை நெருப்பின் அருகில் வைக்கப்பட்ட வைக்கோல் போர் இருக்கு இல்லையா, வைக்கோல் போர் போல் அழிந்து விடும், நாசமாகும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த நல்ல திருக்குறளோடு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய இந்த திருக்குறளில் இருக்கக்கூடிய அணி வந்து உவமை அணி, எக்ஸாமில் கேட்பாங்க. அதனால் வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் போல கெடும் அப்படிங்கிற இந்த திருக்குறளில் வந்துள்ள அணி உவமை அணி. இன்றைய தலைப்பு இலக்கணத்தில் அன்மொழி தொகை. இது தொகை நிலை தொடரில் இருக்கக்கூடிய ஆறாவது இலக்கணம். இதுதான் கடைசி இலக்கணம், அன்மொழி தொகை. இப்போது அன்மொழி தொகை அப்படின்னா அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை அப்படின்னு பிரிப்பாங்க. அல்னா என்ன? அல்லாத, இல்லாத அப்படின்னு அர்த்தம். அப்போது அல்லாத மொழி மறைந்து வருவது. எதில் அல்லாத மொழி அப்படின்னா வேற்றுமை, வினை, பண்பு, உம்மை, உவமை ஆகிய உருபுகள் இரண்டு சொற்களுக்கிடையில் மறைந்து வரும். அதோட சேர்த்து இதில் சொல்லப்படாத வேறு ஒரு புதிய சொல்லும் மறைந்து வந்து பொருளை தந்தால் இதுக்கு பேர் அன்மொழி தொகை. அல்லாத மொழி தொக்கி வரும் இலக்கணம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்தால் ரெண்டு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை தொகை. வினை உருபுகள் இரண்டு சொற்களுக்கு இடையில் மறைந்து வந்தால் வினைத்தொகை. பண்பு உருபுகள் இரண்டு சொற்களுக்கு இடையில் மறைந்து வந்தால் பண்பு தொகை. உம்மை உருபுகள் இரண்டு, அதாவது உம் என்ற என்ற இடைச்சொல் இரண்டு சொற்களுக்கு இடையில் மறைந்து வந்தால் உம்மை தொகை. உவம உருபுகள் மறைந்து வந்தால் உவமை தொகை. இந்த இப்போ நான் சொன்ன இந்த உருபுகள் அல்லாமல் ஒரு புதிய உறுப்பு ஏதாவது மறைந்து வந்துச்சுன்னா அதுக்கு பேர் அன்மொழி தொகை. சரிங்களா? புதிய உறுப்பு மட்டும் இருக்காது. சரிங்களா? அதோட சேர்த்து இந்த உறுப்பில் ஏதாவது ஒன்று வந்திருக்கும். இந்த வினை உறுப்பு, பண்பு உறுப்பு, உம்மை உறுப்பு, உவம உறுப்புன்னு சொல்லி ஏதாவது ஒன்று வந்திருக்கும். அதுக்கு பிறகு ஒரு புதிய உறுப்பு இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவோம். அல்லாத மொழி தொக்கி வருவது அப்படின்னு சொல்லி. ஓகேவா? ஓகே, இந்த பாருங்க. ஆகிய தொகைநிலை தொடர்களில் தொகைநிலை தொடர்களின் உறுப்புகளும் அந்த உறுப்புகள் அல்லாத பிற சொற்களும் மறைந்து வந்து பொருளை தருவது அன்மொழித்தொகை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு தெளிவான விளக்கம் சொல்லிட்டேன். இரண்டு சொற்களுக்கு இடையில் அந்த வேற்றுமை, உம்மை, உவமை, பண்பு, இதில் இந்த உறுப்புகள் மட்டுமல்லாமல் வேறொரு சொல்லும் மறைந்து வந்து பொருளை தந்தால் அதற்கு பேர் அல்ம அன்மொழித்தொகைன்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு சிவப்பு சட்டை பேசினார், சிவப்பு சட்டை பேசினார். இதற்கு இது வந்து ஒரு வினை சொல்லாக முடிந்திருக்கிறது. அப்போ சிவப்பு சட்டை பேசினார் என்றால் எவ்வாறு பொருள் கொள்வோம்? சிவப்பு சட்டையை அணிந்தவர் பேசினார். இந்த இடத்துல ஐ என்ற வேற்றுமை உருவு மறைந்து வந்து பொருளை தருகிறது. சரிங்களா? ஆனால் சிவப்பு சட்டையை அணிந்தவர் அப்படிங்கிறதும் மறைந்து வந்து மறைந்து வந்து பொருளை தருகிறது. இப்போ ஐங்கிறது வேற்றுமை உருபு, அது வந்து இரண்டாம் வேற்றுமையில் வரும். அணிந்தவருங்கிறது எந்த ஒரு நம்ம இலக்கணத்திலையும் இது உருவாக வரலை. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு புதிய சொல் மறைந்து வந்து பொருளை தருவதை தான் அல்லாத மொழி தொக்கி வரக்கூடிய தொகை அன்மொழி தொகைன்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ இது என்ன அன்மொழி தொகை அப்படின்னா, சிவப்பு சட்டையை அணிந்தவர் வந்தார், அணிந்தவர் பேசினார் அப்படின்னு சொல் வந்தவர்னு சொன்னாலும் அதே இலக்கணம் தான். பேசினார், சென்றார், ஓடினார், சிரித்தார், பார்த்தார், நகைத்தார், எந்த வார்த்தை வினைமுற்ற பொறுத்து இந்த இலக்கணம் மாறப்போவதில்லை. எந்த உறுப்பு மறைந்து வந்திருக்கிறது, எந்த சொல் மறைந்து வந்திருக்கிறதுங்கிறத பொறுத்து தான் இலக்கணம் மாறும். இப்போ சிவப்பு சட்டையை அணிந்தவர் பேசினார் அப்படின்னு சொல்லும் பொழுது இது வந்து உறுதியாக அன்மொழி தொகை. எப்படி சொல்லணும்? ரொம்ப சரியாக சொல்லணும்னா இரண்டாம் வேற்றுமை உறுப்புக்கு அடுத்து தானே ஒரு அல்லாத மொழி தொக்கி வருது, அதனால இரண்டாம் வேற்றுமையை புறத்து பிரிந்த அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இரண்டாம் வேற்றுமையை புறத்து பிரிந்த அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? ஓகே. அடுத்தது முறுக்கு மீசை வந்தார். சரிங்களா? அப்போ முறுக்கு மீசை வந்தார்னா என்ன அர்த்தம்? முறுக்கு மீசையை உடையவர், ஐயா, அது ஈயோட சேர்ந்து ஐயா மாறும். முறுக்கு மீசையை உடையவர் அல்லது வைத்திருப்பவர். சரிங்களா? முறுக்கு மீசையை கொண்டவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ முறுக்கு மீசையை உடையவர் வந்தார் அப்படின்னா அந்த ஐ வந்து மறைந்து வருகிறது, அதுக்கு பக்கத்தில் உடையவர் அல்லது கொண்டவருங்கிற வார்த்தை வருது. அப்போ இரண்டாம் வேற்றுமையை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை, பிரிந்தன்னு சொல்லலாம் அல்லது பிறந்தான்னு சொல்லலாம். ஓகேவா? புறத்து பிரிந்த அன்மொழித்தொகை. அடுத்தது பொற்றொடி வந்தால். பொற்றொடி, இந்த ட்ரொடி, அதாவது பொற்றொடி எப்படி பிரிப்பீங்க அப்படின்னா பொன் ப்ளஸ் தொடி அப்படின்னு பிரிக்கணும். அப்போ இதை பொற்றொடி, அதாவது சாரி பெண் இல்லை பொன், பொன் ப்ளஸ் தொடி இப்படி தான் பிரிக்கணும். பொண்ணுன்னா உங்களுக்கு தெரியுது கோல்டு. சரிங்களா? தொடினா வளையல், தொடி என்பதன் பொருள் வளையல். அப்போ பொற்றொடினா என்ன அர்த்தம்? பொன்னால் ஆன வளையல் என்பது பொருள். அப்போ பொன்னால் பொன்னால் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மறைந்து வருகிறது? பொன்னால் ஆன அப்படிங்கிறது மறைந்து வருகிறது. அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனுடன் தொகை இதுன்னு சொல்லுவோம். சாரி, இரண்டு இல்லை மூன்று, ஆளுங்கிறது மூன்றாம் வேற்றுமை இல்லையா? அப்போ மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகைன்னு சொல்லுவோம். இருந்தாலும் உருபும் பயனும் இதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், இப்போ அது இரண்டாம், அதாவது வேற்றுமை தொகையாக இருந்தாலும் வேற்றுமை உருபும் பயன் உடன்தொக்க தொகையாக இருந்தாலும் பக்கத்தில் என்ன சொல்லு வரை மறைந்து வருகிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு இலக்கணம் சொல்ல வேண்டியதான். அப்போ பொன்னால் ஆன வளையல், இங்கே மூன்றாம் வேற்றுமை உருபு மறைந்து வருகிறது. பொற்றொடி வந்தால்னா என்ன அர்த்தம்? பொன்னால் ஆன வளையலை அணிந்த பெண் வந்தாள். அப்போ அணிந்த பெண் வந்தாள், ஏன்னா பெண்பால முடியுது. அப்போ இந்த அணிந்த பெண் அப்படிங்கிறது தான் வந்து இது வரைக்கும் சொல்லாத உறுப்பு. ஏன்னா எந்த ஒரு இலக்கணத்திலையும் ரெண்டு சொற்களுக்கு இடையில் இந்த உறுப்பு மறைந்து வர்றது மாதிரி நம்ம சொல்லலை. அப்போ அதனால தான் அதை எதுலேயுமே மறைந்து வராமல் புதிதாக மறைந்து வந்ததுனால அல்லாத மொழி தொக்கி வருவதுன்னு சொல்கிறோம். அப்போ இது என்ன இலக்கணமாக மா மாறுகிறது என்றால் மூன்றாம் வேற்றுமையை புறத்து பிரிந்த அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லணும். மூன்றாம் வேற்றுமையை புறத்து பிரிந்த அன்மொழி தொகை, இரண்டாம் வேற்றுமையை புறத்து பிரிந்த முறுக்கு மீசை வந்தார்கள். அடுத்தது அங்கணர் பார்த்தால் பார்த்தார். அங்கணர் அப்படின்னா இது என்ன சொல்றாங்க? அழகிய நெற்றிக்கண்ணை உடைய சிவன். அழகிய நெற்றிக்கண் இருக்கு இல்லையா, நெற்றிக்கண் திருவிளையாடல் புராணத்தில் சொல்லியிருப்பாங்களே, அழகிய நெற்றிக்கண்ணை உடைய சிவன், அழகிய நெற்றிக்கண்ணை உடைய சிவன். சரிங்களா? ஒரு சிவன் ஏற்கனவே தேர்வில் கேட்டிருக்காங்க, ஓல்டு சமச்சீர் கல்வி புக்ஸில் இருக்குது. அப்போ அழகிய நெற்றிக்கண்ணை உடைய சிவன் பார்த்தார் அப்படின்னு தான் பொருள். சரிங்களா? அப்போ இதை என்ன சொல்லணும் அப்படின்னா அழகிய நெற்றிக்கண்ணை உடைய இரண்டாம் வேற்றுமை புறத்து பிரிந்த அன்மொழித்தொகை அப்படின்னு சொல்லி சொல்லணும். சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி வருவது தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா அன்மொழித்தொகை அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி அஞ்சிலோதி வர, இதுவும் அதே மீனிங்கில் வரக்கூடிய ஒன்று. அஞ்சிலோதி வர, இதை நம்ம புரிந்து கொள்வது க கடினம். பட் இருந்தாலும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இதுவும் வந்து அன்மொழித்தொகை அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இது லாஸ்ட் சிலபஸில் இருக்குது அன்மொழித்தொகை. அஞ்சிலோதி வர, அழகான அழகான கூந்தலை உடைய கூந்தலை உடையவர் அல்லது உடைய உடையவர் வந்தார் அப்படிங்கிறத கூட மாதிரி வச்சுக்கலாம். அதாவது இந்த ஓதி அப்படின்னா கூந்தல்னு நான் எடுத்துக்கிட்டேன், பொருள் எடுத்துக்கிட்டேன். மற்றபடி வேறு பொருள்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். பட் இலக்கணம் வந்து அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இவ்வளோதாங்க. இப்போ நம்ம இது வரைக்கும் நான் தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும் சொல்லி அந்த ஆறு வகையில் உள்ள எல்லா தொகைக்கு எல்லா இலக்கணங்களுக்குமே, அதாவது வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உம்மைத்தொகை, உவமைத்தொகை, அப்புறம் அன்மொழி தொகை, இந்த ஆறுக்குமே வீடியோ போட்டிருக்கேன். ஒரு ஷார்ட் வீடியோ தான் இருக்கும், அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். நீங்கள் அதெல்லாம் பார்த்து பயன்பெறுங்க. எந்த க டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? அப்புறமேல தொடர்ந்து நான் இலக்கணங்கள், மேத்ஸு, அப்புறமேல ஜிகேஸ் எல்லாம் நான் வீடியோஸ் போடுறதுக்கு முயற்சி எடுக்கிறேன். கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.